வணக்கம். இன்றைக்கி நம்ம ஜோதிடத்தில் இந்த தொழில் முனைவோர் மற்றும் தொழிலதிபர்களுக்கான கிரகநிலை, ஏற்கனவே தொழில் செய்து கொண்டிருப்பவர்களும் நிறைய பேர் என்ன கொஷின் கேட்குறாங்கன்னா, சார் இப்போ பிஸ்னஸ் பண்ணணும், அதுக்கு என்னோடய ஜாதகம் சூட்டபுளா? அது வந்து நீங்களே வந்து ஈஸியாக பார்த்துக்கலாம். அதாவது நம்மளுக்கு தெரியும் லக்னம், ஒரு ஜாதகத்தில் எந்த லக்னத்தில் ஒருவர் பிறந்திருந்தாலும் லக்னத்துக்கு 10ஆம் பாவம். உதாரணம் வந்து காலச்சக்கரப்படி மேஷம் முதல் ராசி, மேஷம் ரிஷபம், அப்படியே கவுண்டிங் வந்து எப்பவுமே லக்னத்துலேருந்து தான் வரும். உங்கள் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா லக்னம் எங்கே இருக்குன்னு பார்த்துக்குங்க. அதில் வந்து லக்னத்துலேருந்து 10ஆம் பாவம், லக்னம் 1ஆம் பாவம், 2 3 4 5 6 7 8 9 10ஆம் பாவம் தான் பொதுவாக தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம். என்ன நீங்கள் செய்கிற தொழிலில் இல்லை வேலையாக இருந்தாலும் எவ்வளோ எஃபர்ட் போடுறீங்க அப்படிங்கிறது 10ஆம் பாவம். சொந்த தொழிலுங்கிறது 10ஆம் பாவம். ஒருத்தர் கீழே வேலைக்கு போகிறதுங்கிறது 6ஆம் பாவம். இப்போ ஒருத்தர் வந்து ஓகே வேலைக்கு போயிட்டுருக்காரு, ஓகே எனக்கு வந்து தொழில் தொடங்க முடியுமா, அதுக்கான கிரகநிலை எப்படி இருக்கும், அதுக்கு என்னுடைய சார்ட் எலிஜிபிளா, what is the eligibility? சிம்பிளாக பார்க்கணுன்னா இதில் வந்து 3 6 10 11 இந்த பாவங்கள், அதாவது லக்னத்திலிருந்து சந்திரனிலிருந்து கிடையாது ராசி தான். சந்திரன் எந்த இடத்துல இருக்குதோ அது வந்து ஜென்ம ராசி. இது வந்து லக்னம், ஜென்ம லக்னம். நீங்கள் பிறந்த டைமுக்கு அந்த லக்னம் விழுகும். தோராயமாக 2.5 மணி நேரத்துக்கு ஒரு தடவை இந்த லக்னம் மாறிட்டே இருக்கும் ஒவ்வொரு தினமுமே. லக்னத்திலிருந்து 3ஆம் பாவம், இப்போ லக்னம் 1ஆம் பாவம்னு வச்சிங்கன்னா லக்னத்திலிருந்து 3 6ஆம் பாவம், 10ஆம் பாவம், அதே வந்து 11ஆம் பாவம். இந்த கட்டங்களில் கிரகங்கள் அதிகப்படியாக இருந்தால் நீங்கள் தொழில் செய்யறக்கோ இல்லை தொழிலதிபர்களாக எலிஜிபிளான ஜாதகம். ஏன்னா இது வந்து உபஜய ஸ்தானம். எப்படி வந்து நாம் கேந்திரஸ்தானம் 1 4 7 10லாம் வந்து கேந்திரஸ்தானம்னு நாம் பார்த்தோமோ, அதே மாதிரி 1 5 9 திரிகோண பாவங்கள், அதே மாதிரி பணபர ஸ்தானம், அப்போக்ளிமம் இதெல்லாம் இருக்குது. அது மாதிரி இந்த உபஜயஸ்தானம்ங்கிறது தான் மெயின். 3 6 10 11 மூன்றாம் பாவங்கிறது தைரிய வீரியஸ்தானம், கரேஜ், அதே கம்யூனிகேஷன், சாஃப்ட் ஸ்கில்ஸ் நீங்கள் சொல்கிறாங்க இல்லைங்களா. ஒரு தொழில் செய்கிறோன்னா இப்போ நிறையா வந்து லைஃப் கோச் வீடியோஸ் அது இதுன்னு போடுறாங்க. இந்த கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதுதான் வந்து 3ஆம் பாவம். அதே தைரியம், தைரியமும் இருந்தால் தான் தொழில் செய்ய முடியும். இப்போ ஒரு தொழிலாளியாக இருக்கார், திடீர்னு அவர் தொழிலதிபராக ஆகணும்னா தைரியம் வேணும். ஏன்னா வந்து 6ஆம் பாவம் பாருங்கள், கடன் வாங்குறது, பேங்க்கில் கடன், லோன், லிட்டிகேஷன், வழக்கு, வம்பு, வியாஜியம், இது எல்லாமே வந்து 6ஆம் பாவம். இதெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணணும், ஆட்களை மேய்க்கணும். 6ஆம் பாவங்கிறது ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறது. அதே மாதிரி உங்களுக்கு கீழே வேலை செய்கிற எம்ப்ளாயீஸும் 6ஆம் பாவம். இப்போ இதுவும் நல்லா இருக்கணும். இதில் வந்து கிரகங்கள் நிற்கணும். 6ஆம் பாவம் சத்ருஸ்தானம், காம்படிஷன், தொழில். நீங்கள் ஒரு தொழில் இப்போ ஒரு சின்ன ஒரு கடையை போடுறீங்க, ஒரு ஜென்ரல் ஸ்டோர் இல்லை டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போட்டிங்கன்னா அடுத்த ஒரு மாதம் 2 மாதத்துலேயே பக்கத்தில் ஒரு கடையை பிடித்து போடுவாங்க. அப்போ காம்படிஷன் அங்கே ஆகுது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இது வந்து 6ஆம் பாவத்திலும் கிரகங்கள் இருக்கணும், அப்போ தான் வந்து அது சப்போர்ட் பண்ணும். 10ஆம் பாவம் கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம், கேரியர், அது தொழில் எப்படி போகுது அப்படிங்கிறது, என்ன தொழில், என்ன மாதிரியான தொழில், 10ஆம் பாவத்திலும் கிரகங்கள் இருக்கணும். அதே 11ஆம் பாவம் ப்ராஃபிட்ஸ், லாபஸ்தானம், அதுலேயும் கிரகங்கள் நிற்கணும். இந்த 3 11ங்கிறது காம திரிகோணத்தில் வரும். இது இந்த 6ஆம் பாவங்கிறது அர்த்த திரிகோணத்தில் வரும். பொருளாதாரத்தை குறிப்பாக இந்த லோன் வாங்குறது எல்லாமே வந்து 6ஆம் பாவம் தான். ஸ்பெக்குலேஷன், ஷேர் மார்க்கெட் எல்லாமே 6ஆம் பாவம். இந்த 10ஆம் பாவங்கிறது உங்களுக்கு அதுவும் வந்து பொருளாதார திரிகோணம் 2 6 10. 2ஆம் பாவங்கிறது வருவாய் ஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். 2 6 10 நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அந்த வீடியோ லிங்க்கில் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. அப்போ தான் மேலும் நல்ல வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கும் ஒரு தூண்டுதலாக இருக்கும். இது எல்லாமே எஜுகேஷன் வீடியோஸ் தான். இதில் வந்து நிறையா ஜோதிடம் பொறுமையாக தான் கற்றுக்க முடியும், அவசரப்பட்டு கற்றுக்க முடியாது. 3 நாள் 3 மாதம் ஒரு வருடத்தில் ஜோதிடம் கற்றுக்க முடியாது. Minimum 3 to 5 years, maximum 5 years ஆனால் தான் ஒரு இந்த ப்ரெடிக்ஷன் வந்து வரும். ஜோதிடம் ஒரே வாரத்தில் இந்த கிரக நிலைகள் எது ஆட்சி, உச்சம், நட்பு இதெல்லாம் யார் வேணாலும் கற்றுக்கலாம். ஆனால் ப்ரெடிக்ஷன் ஆர்ட் அது உங்களுக்கு இன்பார்ன் குவாலிட்டியாக இருக்கணும். இன்னேட் குவாலிட்டி நீங்களாக ப்ராக்டிஸ் பண்ணி வளர்த்து கொள்ள வேண்டும். ஜோதிட ஆலோசனை பெற விரும்புவங்க மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்களை அனுப்புங்க. நான் என்ன டீட்டெயில்ஸ் என்னங்கிறத அனுப்புகிறேன். அதே மாதிரி இந்த ஆட்சி, உச்சம், நட்பு இப்போ 3 6 11 ஓகே கிரகங்கள் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு 3 இங்கே புதன் இருக்குன்னு வச்சுக்கோ, இங்கே வந்து ராகு, சனி 2 கிரகங்கள் இருக்குது. அதே மாதிரி 11ஆம் பாவத்தில் கேது, குரு இப்படி இருக்குன்னு நாம் இந்த மாதிரி 3 6 11 ப்ளஸ் வந்து 10ஆம் பாவத்தில் சூரியன், செவ்வாய், இங்கே மகரத்து சனி வீட்டில் தான் இந்த செவ்வாய் உச்சமாவார். ஸோ இந்த மாதிரி 3 6 10 11 மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் planets இருந்தால் அது தொழிலுக்கு நல்லா வந்து அவங்க வந்து நல்லபடியாக அந்த தொழிலை கண்டினியூ பண்ணிட்டு போகிறக்கும். சில பேர் தொழில் ஆரம்பிப்பாங்க, டக்குன்னு நிப்பாட்டிடுவாங்க. அது வந்து கொண்டு போக முடியாது. இப்போ தைரியஸ்தானத்தில் கிரகங்கள் இல்லை, தைரியஸ்தானாதிபதி இப்போ உதாரணத்துக்கு மேஷ லக்னத்தில் பிறந்திருக்காருன்னா இந்த மிதுன ராசிக்கு புதன் தான் அதிபதி. புதன் போய் இங்கே போய் நீச்சமாயிருந்தாருன்னா தைரியமே இருக்காது. அவங்க வந்து சார் கடன் நிறையா வாங்கிட்டேன், என்ன பண்ணுறதுனே தெரியல ஐயோ அப்படிம்பாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களும் இருக்குது. கடனை வந்து அதை திருப்பி எப்படி வந்து கெப்பாசிட்டியாக அதை ரோல் பண்ணி கொண்டு போகணும் அப்படிங்கிற அந்த திறமை வந்து வேணும். இது எல்லாத்துக்குமே அடிப்படை லக்னாதிபதி மறையாமல் இருக்கணும். லக்னாதிபதிங்கிறது தான் ஒருவருடைய சிந்தனை, தலை, மூளை. இவர் வந்து 6 8 12 மறையாமல் இருக்கணும். இவர் போய் 6ஆம் பாவத்தில், 8ஆம் பாவத்தில், 12ஆம் பாவத்தில் இருந்தால் டெசிஷன் மேக்கிங் பவர்ஸ் ரொம்ப வீக்காக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட வயது, ஒரு 35 வயது வரைக்குமாவது அனுபவங்கள் வர வரைக்குமாவது அவருக்கு டெசிஷன் மேக்கிங் பவர்ஸ் வீக்காக இருக்கும். ஸோ இது வந்து இப்போ இதே அமைப்பில் வந்து இந்த சனி, ராகு, கேது முதல் தர பாப கிரகங்கள், முதல் தர பாவ கிரகங்கள் நம்மளுக்கு தெரியும்.
சனி ராகு கேது செவ்வாயும் அதில் இன்க்ளூடட் தான். சில காரணங்களுக்காக அதை எக்ஸ்க்ளூட் பண்ணுறோம். இந்த சனி ராகு கேது தான் மெயின். இந்த சனி ராகு கேது ஜோதிட நூல்கள் பெரும்பான்மையான நூல்கள் என்ன சொல்லுதுன்னா 3, 6, 11ஆம் பாவத்தில் இருந்தால் நலம். அதாவது இப்போ உபஜயஸ்தானத்தில் 10ஆம் பாவத்தை தவிர்த்து 3, 6, 11 சனி ராகு கேதுக்கள் இருந்தால் நியூட்ரல் ஆகும். அது வந்து எந்தவித டிஸ்டர்பன்ஸும் பண்ணாது அப்படின்னு சொல்லப்படுது. அதே சமயம் இப்போ ஒருத்தர் மிதுன லக்னத்தில் பிறக்கிறார் அப்படின்னா இப்போ 3ஆம் பாவம் பாருங்கள், இங்கே சூரியன் வீட்டில் போய் சனி மாட்டிக்குவார். அதே ராகு கேதுக்கும் சூரியன் வீடு ரொம்ப பகை வீடாக இருக்கும், நியூட்ரல் ஆகிடும். நியூட்ரல்னால் ரொம்ப இங்கே வீக் ஆகிடும். அப்போ இந்த சில லக்னங்களுக்கு ரொம்ப வீக்கும் ஆகக்கூடாது, சமமாக இருந்தால்தான் அது வேலை செய்யும். இப்போ உதாரணத்துக்கு இங்கே சனி ராகு மிதுன லக்னத்துக்கு சனி ராகு கேது இங்கே இருக்குது அப்படி நம்ம எடுத்துக்குவோம். இதே வந்து மிதுன லக்னத்துக்கு 11ஆம் பாவம் இங்கே சனி வந்து மேஷத்தில் நீச்சமாவார். ஸோ இந்த மாதிரி இருந்தால் வீக் ஆகும். ஒவ்வொரு லக்னங்களை பொறுத்தும் இந்த இது மாறும். 3, 6, 11 எல்லா ஜாதகத்திலையும் லக்னத்திலேருந்து 3, 6, 11 சனி ராகு கேது இருந்தால் நல்லது அப்படின்னு நம்ம எடுத்துக்கக்கூடாது. அந்தந்த லக்னத்துக்கு நட்பு பகையை பொறுத்து தான் நம்ம இது பண்ணணும். நட்பு பகை, ஆட்சி உச்சம், இந்த மாதிரி சார்ட்ஸ் எல்லாமே வந்து வாட்ஸ்அப்பில் நான் உங்களுக்கு ஃப்ரீயாகவே அனுப்பிச்சி வைக்கிறேன். நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கிறவங்க அது யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து கேட்டிங்க, நிறைய பேர்த்துக்கு அனுப்பிச்சி வச்சுருக்கேன். ஸோ ஃபர்தராக வேணும்னாலும் நீங்கள் ஒரு வாட்ஸ்அப்பில் I want chart அப்படின்னு போடுங்க, நான் உங்களுக்கு மெசேஜ் ரிப்ளை போட்டு விட்டுறேன். ஸோ இதுதான் வந்து பேசிக். இப்போ தொழில் செய்பவர்களுக்கு இந்த 4 பாவங்கள். எப்பவுமே லக்னம் ஃபஸ்ட்டு, லக்னம் நல்லா இருக்கணும், சிந்தனை வலு அது இருக்கணும், அதுதான் வந்து ஃபஸ்ட்டு குவாலிஃபிகேஷன். அதுக்கு அடுத்தது 3, 6, 10, 11 கிரகங்கள் மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் planets வந்து நிற்கிறது. இதில் இன்னொன்று என்னென்னா தசாம்ச கட்டம்னு ஒரு கட்டம் இருக்குங்க. அதாவது D9 அப்படிங்கிறது நவாம்சம். ஒரு ராசியை 9 கூறுகளாக பிரித்து அந்த இந்த ராசி கட்டத்தில் ஒரு கிரகம் எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அந்த நவாம்ச கட்டம் போடுவாங்க. அதே மாதிரி D10 அதாவது தசாம்சம் தொழில், இதுக்கு பேரே தொழில் கட்டம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் லக்னம் இருக்கும். லக்னத்துக்கு 7ஆம் பாவத்தில் கிரகங்கள் ஏதாவது ஒரு கிரகமாவது இருக்கணும். அப்போ தான் தொழில் செய்யறதுக்கு எலிஜிபிலிட்டி. இதே 6ஆம் பாவத்தில் கிரகங்கள் இருந்ததுன்னா அவர் கண்டிப்பாக வேலைக்கு போகக்கூடிய ஒரு சர்வீஸ். 7ஆம் பாவத்தில் இருந்தால் சொந்த தொழில் பண்ணலாம். அது வந்து இது ஒரு சில பேர்த்துக்கு தொழில் செய்கிறவங்களுக்கு சார்ட்டில் எடுத்து பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் இருக்காது. ஸோ நாம் அதனால் வந்து ஓகே இது என்னோடய சார்ட் வந்து எலிஜிபிள் இல்லை அப்படின்னு நீங்கள் டவுன் ஆகிடக்கூடாது. இது ஒரு பாயிண்ட்டு தான். இது அப்படியே இருக்கணும் அப்படிங்கிற எந்த வித அவசியமும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் ஒரு இதை அனலைஸ் பண்ணணும். ஸோ இந்த தொழில் முனைவர்கள், தொழில் அதிபர்கள் ஆகிறதுக்கான கிரக பொசிஷன் இதுதான். மேலும் வந்து இந்த உபஜயஸ்தானம் வந்து இதே ஸ்தானத்தில் மாந்தி அப்படிங்கிற அந்த 10வது கிரகம். நிறைய பேர் வந்து அந்த மாந்தியை பார்த்து பயப்படுறாங்க. இந்த மாந்தியும் பார்த்தீங்கன்னா உபஜயஸ்தானத்தில் இருந்தால் நியூட்ரல் ஆயிடுவாருன்னு தான் ஜோதிடம் சொல்லுது. அதுவும் பொதுவாக 10, 11ஆம் ஸ்தானங்களில் இந்த மாந்தி இருந்தால் நியூட்ரல் பலன் தான். அவர் வந்து எந்த கெடுதலும் செய்யாததான் தான் ஜோதிட நூல்கள் செய்யுது. ஸோ தொழில் சில பேர் வந்து சார் 10ல் எனக்கு மாந்தி, எந்த தொழிலுமே அமையல, அதுக்கு 10ஆம் வீட்டு அதிபதி, வேறு கிரகநிலை, கிரக பார்வை, அந்த கிரகம் அமர்ந்த நட்சத்திரம், அந்த நட்சத்திராதிபதியோடைய நிலை, வீடு கொடுத்தவன் நிலை, இது எல்லாமே அனலைஸ் பண்ணி காம்பினேஷன் அண்ட் பெர்முடேஷன் தான். இது வந்து ஒரு பேஸ் அவுட்லைன். ஓகே, 3, 6, 10, 11 கிரகங்கள் இருக்கா, okay fine, I am eligible to do the business. எந்த மாதிரி பிஸ்னஸ் அப்படின்னா 10ஆம் பாவத்தில் உள்ள கிரக நிலைகள், 10ஆம் பாவத்தை பார்க்கும் கிரகம், இதெல்லாம் வச்சு தான் நீங்கள் ஒரு முடிவுக்கு வர வேண்டும். ஸோ நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் அடுத்த வீடியோவில் இந்த நாடி ஜோதிட முறைப்படி இந்த தொழில் நிர்ணயம், வேறு அது நாடி ஜோதிட டெக்னிக் எப்படி வந்து நாம் யூஸ் பண்ணுறது. நிறைய பேர் அப்படி இந்த புக்கு எங்கே கிடைக்கும்னு போடுற கேட்குறீங்க. நாடியில் கிரக சேர்க்கையும் கோச்சார பலன்களும் இது ஆக்சுவலி வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக்கில் இருக்குது. இந்த பிரசுரத்துக்கே நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். இல்லை வந்து ஸ்டாக் வரும்போது நீங்கள் இதில் யூடியூப்லேயோ இந்த அமேசானில் வந்து நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். அப்போ தான் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நான் புத்தகம் எதுவும் சேல் பண்ணுறதில்ல. நானும் உங்களை மாதிரி அமேசான் இதில் தான் வாங்குகிறேன். இதில் வேணால் பார்த்துக்குங்க. இதில் வந்து அந்த பிரசுரம் நம்பர் இருக்குது, மீனாட்சி பிரசுரம். இதில் வந்து நீங்கள் பார்த்து நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அதே மாதிரி அமேசான்லேயே கிடைக்கும் இந்த combination and permutation, fortune telling from the permutation combination of planets. இது ஆர்ஜி ராவ் எழுதின புத்தகம், இந்த நாடிய டெக்னிக்கு. இதுவும் நீங்கள் வந்து இந்த சாகர் பப்ளிகேஷன் இந்த வெப்சைட்டுக்கோ இல்லை இமெயிலுக்கோ எதுலேயோ போய் நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். அமேசானில் கிடைக்கும் ஸ்டாக் இருந்தால். நன்றி நன்றி நன்றி.